நட்சத்திரம் நிலையில்லாதது, மாறக்கூடியது. மதி மதி வந்து மனசு குரங்கு போல தாவிக்கிட்டே இருக்கும். அப்போ நட்சத்திரம் வந்து நிலையில்லாது, நம்ம அதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. நம்மளுடைய லக்னம் என்னன்னு பார்க்கணும். விதி, அதுதான் விதி. கிருத்திகை நட்சத்திரம்னா ஆறு வருஷம் சூரியனுடைய திசை நடக்கும். அதில் வந்து நீங்கள் கிருத்திகை ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்தில் பிறந்தீங்கன்னா ரிமைன் வந்து ஒரு மூணு வருஷம், மூன்றரை வருஷம், ரெண்டரை வருஷம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இன்னைக்கு உங்களுக்கு ராகு திசை நடந்துட்டு இருக்கு அப்படின்ற போது உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்துக்கான பலன்களை சொல்லணும். அதை விட்டுட்டு நான் இன்னும் உட்காந்துட்டு அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கே பலன் சொல்லிருக்கேன்னா அவர் வந்து சிறப்பான ஜோதிடராக கருத முடியாது. அந்த நட்சத்திரம் வந்து திசை மாறிட்டே இருக்குல்ல. இப்போ நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரம்னா ஆரம்ப திசை கேது திசை தான். அடுத்து சுக்கிர திசை வரும்போது அந்த கேதுவோட நட்சத்திரத்திலேயே உட்காந்து சுக்கிர திசை நடந்துட்டு இருக்குமா என்ன? அப்போ பூராட நட்சத்திரத்துக்கான பலனை அந்த குழந்தைக்கு சொல்லணும். ஜாதகத்தில் இல்லாத ஒரு படிப்பை எடுத்து படிக்கும்போது அந்த லைனில் வேலைக்கு போகாமல் வேற வேற தொழில்களை செஞ்சுட்டு அவங்க வந்து லைஃப் வந்து மாறிடுது. சரி, அதுக்கப்புறமாவது என்ன தொழில் செய்யலான்னு போது விதி கதி மதின்னு மூன்று நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தை தொழில் எடுத்து செஞ்சால் கூட நம்ம ஜெயிச்சிடலாம்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
இப்பொழுது நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம், அதாவது ராசிகளுக்கு தொழில் அப்படின்றத விட நட்சத்திரத்துக்கான தொழிலை சூஸ் பண்ணி வேலை, தொழில், தொழில் மட்டும் இல்லை வேலை, இந்த லைனில் வேலைக்கு போகணும், இந்த தொழிலை சூஸ் பண்ணணும். ராசிக்கு தொழில் ராசிக்கு வேலை என்பதெல்லாம் கிடையாது. அந்த ராசியில என்ன நட்சத்திரத்தில் இவர்கள் பிறந்தார்கள். ஒன்று லக்னம் வந்து அந்த ரிஷ எக்ஸாம்பிளுக்கு ரிஷப லக்னம்னு எடுத்துக்குவோம். அந்த லக்னம் போய் ரோகிணி அப்படின்ற ஒரு நட்சத்திரத்தில் நிற்குதா அப்படின்னு பார்க்கணும். கிருத்திகைன்ற நட்சத்திரத்தில் நிற்குதான்னு பார்க்கணும். அதை பார்த்து தொழிலை சூஸ் பண்ணணும். எப்பவுமே விதி கதி மதின்று மூணு விஷயமும் பார்க்குவோம். விதி கதி மதி. பிறக்கிறது வந்து விதி, நம்ம கையில் இல்லை. இந்த டைமுக்கு தான் இந்த குழந்தை பிறக்கணும். ஜோசியர் என்ன தான் டைமை குறித்து கொடுத்தாலையும் அந்த நேரத்துக்கு முன்னாலேயே வந்துட்டு இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணி டாக்டர் உட்காந்துடுறாரு. அப்போ ஜோசியர் கொடுத்த நம்ம டைமுக்காக நான் வெயிட் பண்ணுறதுனால சொல்ல முடியாது. அது வந்து கடவுள் நிர்ணயிக்கிறது, நம்ம கையில் இல்லை. அப்படின்போது அது வந்து விதி. அதே போல் இந்த ரிஷப லக்னத்தில் பிறக்கும்போது அந்த லக்னத்துக்கு ஓனர் வந்து சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் போயிட்டு என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காருன்னு பார்க்கணும். அடுத்து நம்மளுக்கான நட்சத்திரம் அது வந்து மதி, அது வந்து மாறக்கூடியது. நட்சத்திரம்னா இப்போ வந்து ஒரு ஜாதகர் வந்து மூல நட்சத்திரத்தில் பிறக்காருன்னா அவருக்கு வாழ்க்கை முழுவதும் மூல நட்சத்திரம் கிடையாது. அந்த மூல நட்சத்திரம்ன்றது கேது திசை ஒரு மூன்றரை ஆண்டுகள் அவர் பிறக்கும்போது நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து கேது திசை முடிஞ்சதுமே சுக்கிர திசை வரும். அப்போ சுக்கிர திசை எதுல, சுக்கிரனுடைய நட்சத்திரம் என்னது? பரணி, பூரம், பூராடம். அப்போ கேதுவுக்கு அடுத்து இருக்கிற நட்சத்திரம், அதாவது மூலத்துக்கு அடுத்து இருக்கிற நட்சத்திரம் பூராட நட்சத்திரம். அப்போ அந்த இருபது வருஷமும் பூராட நட்சத்திரம் இவருக்கு வேலை செய்யும். அப்போ நட்சத்திரம் நிலையில்லாதது, மாறக்கூடியது. மதி மதி வந்து மனசு குரங்கு போல தாவிக்கிட்டே இருக்கும். அப்ப நட்சத்திரம் வந்து நிலையில்லாது, நம்ம அதை வச்சு முடிவு பண்ணக்கூடாது. நம்மளுடைய லக்னம் என்னன்னு பார்க்கணும், விதி, அதுதான் விதி. அப்போ
அப்போ ஜோதிடர் வந்து ராசி நட்சத்திரம் கேக்குறாங்களே, அப்ப நாங்க நட்சத்திரம் சொன்னா அது கூட தப்பா இருக்குமா சார்?
அப்ப ஒரு நல்ல ஜோதிடராக இருந்தால் அவருடைய வயதை வச்சு அவங்க வந்து இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நட்சத்திரம் நீங்க சொல்றீங்க, ஒரு கிருத்திகை நட்சத்திரம் சொல்றீங்க, அந்த நட்சத்திரம் வந்து அவருடைய வயசை வந்து கணிக்கணும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிருத்திகை நட்சத்திரம்னா ஆறு வருஷம் சூரியனுடைய திசை நடக்கும். அதுல வந்து நீங்க கிருத்திகை ரெண்டாம் பாதம் மூணாம் பாதத்துல பிறந்தீங்கன்னா ரிமைன் வந்து ஒரு மூணு வருஷம், மூன்றரை வருஷம், ரெண்டரை வருஷம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்ப அந்த சூரிய திசை முடிஞ்சிச்சு. அப்ப இன்றைக்கு உங்களுடைய வயதுக்கு அடுத்தடுத்து வர்றது சந்திரன் ஒரு பத்து வருஷம், அப்ப பத்து ஒரு மூணு பதிமூணு வருஷம் முடிஞ்சுச்சு. அடுத்து வர்ற திசை வந்துட்டு இப்படி மிருகசீர்ஷம், அதாவது செவ்வாயோட நட்சத்திரம், அது ஒரு ஏழு வருஷம் திசை போச்சு. அடுத்து வந்துட்டு திருவாதிரை, அப்ப இன்னைக்கு உங்களுக்கு ராகு திசை நடந்துட்டு இருக்கு அப்படின்ற போது உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்துக்கான பலன்களை சொல்லணும். அதை விட்டுட்டு நான் இன்னும் உட்காந்துட்டு அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கே பலன் சொல்லிருக்கேன்னா அவர் வந்து சிறப்பான ஜோதிடராக கருத முடியாது. என்ன பலிக்காது.
ராசி பலன் எல்லாம் எங்களுக்கெல்லாம் ப- பலிக்காது.
அப்ப நீங்க வந்துட்டு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுல இருக்கீங்கன்னா அப்ப உங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு பர்சன் ஒரு ஐம்பது வயசு ஆயிடுச்சு அவருக்கு அப்படின்னா அவருக்கு வந்து அந்த ராசியில இருந்து நாலாவது ராசி, அஞ்சாவது ராசி, ஏழாவது ராசியோ ஓடிட்டு இருக்கும். அந்த ராசிக்கான பலனை பலன் நான் இன்னும் உட்காந்து நான் மேச ராசிக்கே பலன் பார்த்துட்டு இருக்கேன்னா யூஸ் இல்லை. ஸோ அப்படின்னும் போது நட்சத்திரம் வந்து நிலையில்லாதது, விதி மாறவே மாறாது. இந்த லக்னம்னா அந்த லக்னம் தான், அது மாறாது. அப்ப இந்த நட்சத்திரம் வந்து திசை மாறிட்டே இருக்குல்ல. இப்ப நட்சத்திரம் வந்து மூல நட்சத்திரம்னா ஆரம்ப திசை கேது திசை தான். அடுத்து சுக்கிர திசை வரும்போது அந்த கேதுவோட நட்சத்திரத்திலேயே உட்காந்து சுக்கிர திசை நடந்துட்டு இருக்குமா என்ன? அப்ப பூராட நட்சத்திரத்துக்கான பலனை அந்த குழந்தைக்கு சொல்லணும். அடுத்து பூராடம் முடிஞ்சுன்னா உத்திராடம் சூரிய திசை வந்துடும். சூரிய திசை நடக்கும்போது நான் போய் கேது திசைக்கான பலனையா சொல்ல முடியும்? அப்ப சூரியன் எங்க உட்காந்து நடத்துறாரு? உத்திராட நட்சத்திரத்துல இருந்தா தான் சூரிய திசை வரும். அடுத்து திருவோண நட்சத்திரம் சந்திர திசை, சந்திர திசை நடக்குதுன்னா அங்கே திருவோணத்துக்கான காரகத்துவங்களை எடுத்து சொல்லிட்டு உட்காந்துருக்கணும். அதை விட்டு மூல நட்சத்திரம் மூல நட்சத்திரம் உட்காந்துருந்தா யூஸ் இல்லை. ஸோ அப்போ இப்படி தான் வந்து பலன் பார்க்கணும். அதில் அப்போ நம்ம என்ன மாறாத ஒரு விஷயம், விதின்றது மாறவே மாறாது. அப்போ அந்த லக்னம் போய் ஒரு ஆளுக்கு ரோகிணியில் நிற்குதுன்னா அந்த ரோகிணிக்கான வேலை தொழிலை இவங்க சூஸ் பண்ணால் மட்டுமே இவர்கள் ஜெயிக்க முடியும். அப்போ நம்ம அதை பார்க்கலாம். அப்போ இது வந்துட்டு ரோகிணி என்பது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம். கிருஷ்ணன் வந்து புதனுடைய தன்மையை கொண்டவர் அவர் கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது விஷ்ணு மோகினி அவதாரம் கொள்வார். கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருப்பார். அது என்ன என்னன்னா வந்து அவருக்கு ஒரு பெண் தன்மை, அவருக்குள்ள ஒரு பெண் தன்மை வராமல் மனிதர்கள் வந்து ரொம்ப அழகா இருக்காங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு பெண் தன்மை, பெண் தன்மைன்னா ஒரு அமைதியான சாந்த குணம் தான் பெண் தன்மை. அதுக்காக வந்துட்டு வேற மீனிங்ல போக வேண்டாம். பெண் தன்மை என்பது அமைதியின் வடிவம். பெண்கள்னா சாந்தம், அன்பு, கருணை, பாசம், அந்த தன்மை வந்தால் மட்டும்தான் ஒருத்தர் வந்து தேஜஸ் அழகா ஆகும். அதே போல கலை, ஒருத்தர் வந்து இந்த நாட்டியம் கற்றுக்கிறாங்க, ஒரு டான்ஸ், குழந்தைங்களை வந்து டான்ஸ் கிளாஸில் சேர்த்துறது நல்லது. இது வந்து டான்ஸ் கிளாஸாக பார்க்காதீங்க. டான்ஸ்ன்றது வந்து ஒரு யோகா.
டான்ஸ் கிளாஸ் போகிற அத்தனை பேருக்கு வந்து பெண்களாக இருந்தால் நார்மல் சுகப்பிரசவம் ஆகும். ஸோ அவர்களுடைய முகம் வந்து தேஜஸ் ஆகும், நல்லா வந்து ஒளி பிரகாசிக்கும். அப்போ கலை, புதன் என்றால் கலை அப்படின்னும் போது எல்லா குழந்தைங்களும் வந்து எனக்கு தெரிஞ்சு டான்ஸ் கிளாஸு, யோகா கிளாஸ் ரெண்டுமே ஒன்று தான். நீங்கள் யோகா கிளாஸ்க்கெல்லாம் அனுப்ப வேண்டாம், ஒரு டான்ஸ் கிளாஸ்க்கு அனுப்புறீங்க, ஒரு டான்ஸ் வந்து ஒரு குழந்தைங்க கற்றுக்குறாங்க அப்படின்னும் போது அவர்களுடைய வாழ்க்கை வந்து நல்ல ஒரு அவங்களுக்கு பெண்களாக இருக்கும்போது அவர்களுக்கான அந்த நளினம் அப்படின்றது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும், முகம் பிரகாசிக்கும். அது வந்து ஒரு யோகாவான ஒரு டைப்பு. ஸோ அது வந்து கலை அப்படின்னு பேர். அப்போ புதன் என்றால் கலை. அப்போ புதனுடைய காரகத்துவங்களை கொண்ட கர்ம பதிவை கொண்ட அதை புதனுடைய ஆசீர்வாதத்தை கொண்ட நட்சத்திரங்களை பார்க்கணுன்னும் போது நம்ம ரோகிணி, உத்திரம், பூராடம். பூராடம் பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் பிறந்த நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம். அப்போ அர்ஜுனனே பார்த்தீங்கன்னா அந்த வனவாசம் போகும்போது கடைசியாக வந்து அஜ்ஞான வாசனம் ஒரு வருஷம் வந்துட்டு வேஷம் போட்டு மக்களுக்குள்ளேயே இருக்கணும், ஆனால் கண்டுபிடிக்கக்கூடாது அப்படின்னும் போது இவர் பெண் வேடத்தை ஏற்பார் அங்கே. அப்போ புதனுடைய காரகத்துவங்கள் அப்படின்னும் போது இந்த புத, அதாவது ரோகிணி நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் படிப்பு வந்து முதல்ல எப்படி படிக்கணும்னு நான் சொல்கிறேன். மூன்று வருஷத்துக்கு ஒரு டைம் இவங்களை ஸ்கூல் மாற்றணும். இவர்களுக்கு படிப்பு தடைபடும். அதாவது ஒரு பத்தாவது படிக்கும்போது நான் இதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுவாங்க, படிப்பு தடைப்படும். அப்போ நம்ம என்ன செய்யணும், முதல்ல இவர்களுக்கு படிப்பை நம்ம வாலண்டியராக தடைப்படுத்தணும். எப்படி தடைப்படுத்துவோம்? ஒரு ஸ்கூல் விட்டு ஒரு ஸ்கூல் மாறுறது வந்து படிப்பில் தடைன்னு பேர். தொடர்ந்து ஒரே ஸ்கூல் போனால் படிப்பு தடை இல்லை. அப்போ மூன்று வருஷத்துக்கு ஒரு டைம் இவங்களை ஸ்கூல் மாற்றணும். ரெண்டாவது, இவர்கள் டென்த்து டுவெல்த்து டிப்ளமோ பாலிடெக்னிக்கோட படிப்பில் வந்து தடை ஏற்படுத்தும். நான் கம்பல்சரி புதன்னாலே வந்துட்டு இவர்களுக்கு படிப்பில் தடையை ஏற்படுத்தும். அதையும் தாண்டி படிக்கிறாங்க. ஒரு பிஎஸ்சி படித்தேன், பிஇ படித்தேன்னா படித்த லைனில் வேலை கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு ஜாதகம் பார்க்குறேன், அவர் வந்து ரோகிணி நட்சத்திரம், நான் சொல்கிறேன் படிப்பு தடை, டென்த்து டுவெல்த்து டிப்ளமோ பாலிடெக்னிக் படிச்சிருக்கணும், இல்லை பிஎஸ்சி பிஇன்னு போனாலும் படிச்ச லைனில் வேலை இல்லைன்னு ஒரு பதிவு கொடுத்துட்டேன் அவங்களுக்கு. உடனே அந்த குழந்தையோட அப்பா ஆக்ரோஷமாக எழுந்துட்டார். என்ன சொல்கிறீங்க நீங்கள், டென்த்தில் எங்கள் பையன் ஸ்டேட் ஃபஸ்ட்டு, டுவெல்த்தில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு, இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படித்தான், காலேஜில் வந்து ஐஐடியில் படித்தான், என்ன நீங்கள் படிப்பு தடைங்கிறீங்க, வெயிட் வெயிட் பொறுமை இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன படிச்சிருக்காரு, பிடெக் ஐடி சாஃப்ட்வேர் லைனில் படிச்சிருக்காரு, அது ஐஐடியில் படித்தார். படிச்சுட்டு படிச்ச லைன்லேயே வேலை செய்கிறாரா? ஆமாங்க, சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறார். என்ன வேலை செய்கிறார்? டிசிஎஸ். அப்போ டிசிஎஸ்ல வந்துட்டு ஒருத்தர் ட்ரிபிள் இ படித்தவரோ இசிஎஸ் படித்தவங்களோ அவர் கூட வேலை செய்யலாம். இசிஎஸ் படித்தவங்க டிசிஎஸ்ல இருக்காங்க. அப்போ டிசிஎஸ்க்கு என்ன படிப்பு? அப்போ ட்ரிபிள் இயா, இசியா, பிடெக் ஐடியா? அப்போது அதற்கு வந்து எதை படித்தாலுமே போகலாம்ல. அப்போ ட்ரிபிள் இ படித்தாலையும் அங்கே இதில் ஒர்க் பண்ணுறாங்களே டிசிஎஸ்ல அப்படின்னும் போது இந்த நட்சத்திரத்தை கொண்டவர்களுக்கு வந்து படித்த லைனில் வேலை கிடையாது. ரெண்டாவது, புதன் என்றால் மாமன், புதன் என்றால் ஸ்கின்னு சொல்லுவோம். புதன் என்றால் ஸ்கின்னு, புதன்னா நரம்புகள், புதன் என்றால் படிப்பு, புதன் என்றால் மாமன். அப்போ இதெல்லாமே இவர்களுக்கு வந்து ஒரு பாதிப்பை தரும்.
அப்போ அந்த லைன்லேயே இவங்க வந்துட்டு படிப்பை சூஸ் பண்ணும்போது சக்ஸஸும் பண்ணுவாங்க. அப்போ படிப்பை சூஸ் பண்ணணும். ரெண்டாவது வந்துட்டு இவர்களுக்கு இந்த ஸ்கின் அலர்ஜி கவனிக்கணும். இப்போ எனக்கு இந்த நட்சத்திரம்லாம் தெரியாது சார், ரோகிணி ஏதோ உத்திரன்றீங்க போராடங்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாங்கள் எப்படி சார் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறதுனா, குழந்தைக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ஸ்கின் அலர்ஜியாக வந்துட்டே இருக்குது சார், ஸ்கின் அலர்ஜி அடிக்கடி வந்துட்டே இருக்குன்னா அவர்கள் புதன் சம்மந்தப்பட்டவங்கன்னு பேர். அடுத்து இந்த நைன்த்து டென்த்து படிக்கும்போது தலைவலின்னு சொல்லி செக் பண்ணி கண்ணு கண்ணாடி போடுறாங்க சார் அப்படின்னா கண்ணு ஃபுல்லாகவே நரம்பு, அப்போ நரம்பு பாதிப்புன்னு பேர். இல்லை ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆகுது சார், அவங்களுக்கு எப்படி புதன் karma இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கிறதுனா நரம்பு சார்ந்த இஷ்யூ, காலில் வெரிகோஸ் வெயின் நரம்பு சுருட்டிட்டு வருது அப்படின்னா அது புதன் சார்ந்த விஷயம். அப்போ இவர்களுக்கு சொந்தத்தில் திருமணம் இல்லை, படித்த லைனில் வேலை இல்லை. அப்போ படித்த லைனில் வேலை இல்லைன்னா என்ன படிப்பை படித்தா படித்த லைன்லேயே வேலைக்கு போவாங்க அப்படின்போது ரோகிணி உத்திரம் பூராடம் நட்சத்திரத்தை கொண்டவர்கள் படிப்பு தடைபடாமல் படிக்கணும்னா கம்பல்சரி நம்ம என்ன செய்யணும், மூணு வருஷத்துக்கு ஒரு டைம் ஸ்கூலை மாற்றுறது, படிப்பு தடையை நம்மளே ஏற்படுத்திட்டோம். அப்போ தொடர்ந்து படிக்கிறாங்க. ஓகே, டுவெல்த்து வந்தாச்சு. டுவெல்த்துன்னும் போது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் ஒன்றது நாலாவது ஸ்கூலாக இருக்க வேண்டும். அடுத்து காலேஜ் சூஸ் பண்ணும்போது படிப்பு என்ன சூஸ் பண்ணலாம் அப்படின்னா புதன்னா அக்கௌண்ட்ஸ், புதன்னா அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், ஃபினான்ஸ், பேங்கிங். புதன்னா அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், ஃபினான்ஸ், பேங்கிங். அப்போ அக்கௌண்ட்ஸில் சார்ந்து அந்த பிகாம், பிகாம் சிஏ, பிபிஎம் இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ், சிஏ அந்த மாதிரியான படிப்பு எடுத்தாங்கன்னா அதில் ஷைன் பண்ணுவாங்க. ரெண்டாவது லாயர், வக்கீல். அப்போ இந்த வக்கீல் லைனில் எடுத்தாலே வந்துட்டு அவங்க ஷைன் பண்ணுவாங்க. அப்போ வக்கீலுக்கு படிக்கணும் அல்லது அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங், ஃபினான்ஸ், பேங்கிங் படிக்கணும். இதை தவிர்த்து நான் எம்பிபிஎஸ் டாக்டர், அப்பவும் வந்து என்ன செய்யலாம்னா எம்பிபிஎஸ் டாக்டர் படிச்சிட்டேன் சார், என்ன செய்யட்டும் இப்போ நான் அப்படின்னும் போது அவர்கள் வந்து மேற்கொண்டு ஒரு படிப்பு படிக்கணும். அது வந்துட்டு ஸ்கின்னு சார்ந்த படிப்பாக இருக்கணும், கண் நியூரோ நரம்பு சார்ந்த படிப்பாக இருக்கணும், கண்ணு கண் டாக்டர், இந்த மாதிரி அடிஷ்னல் ஒரு கோர்ஸ் பண்ணும்போது இவர்கள் அதில் ஷைன் பண்ணுவாங்க. இப்போ ஒரு டாக்டர் வந்து ஐ ஸ்பெஷலிஸ்ட், இவர்கிட்ட வந்து கண்ணு ட்ரீட்மெண்ட்டுனா அவ்வளோ கூட்டம் நிறைஞ்சு கிடக்குதுன்னா அப்போ அவர் கண்ணு கண்ணாடி போட்டிருப்பார், இல்லை அவங்க வீட்டில் கண்ணு ப்ராப்ளம் இருக்கும். அடுத்து ஒருத்தர் வந்துட்டு ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட், இவர் தான் அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் வந்து இவர் ஒருத்தர் தான் ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்னா அவருக்கு ஸ்கின் அலர்ஜி உண்டு. இந்த டாக்டர் தான் வந்து ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட், இவர்கிட்ட போனால் ஹார்ட் அப்படியே அக்குவேரா பிரித்து மேய்ஞ்சு இந்த இடத்துல உனக்கு ப்ராப்ளம் பிளாக் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவார். அப்படின்னா அவங்க வீட்டில் ஹார்ட் ப்ராப்ளம் உண்டு. அப்படின்னும் போது இவர்கள் எம்பிபிஎஸ் படிச்சிட்டேன் சார், நீங்கள் வந்து அக்கௌண்ட் சொல்கிறீங்க, ஆடிட்டிங் சொல்கிறீங்க, எடுக்கல, லாயர் எடுக்கல, ஏதோ பணம் இருக்குதுன்னு அப்போ எம்பிபிஎஸ் படிக்க வச்சோம். அப்போ மேற்கொண்டு இவர்களை வந்துட்டு ஸ்கின் டாக்டராகவோ நரம்பு டாக்டராகவோ அல்லது கண் டாக்டராகவோ படிக்க வச்சிங்கன்னா அதில் இவங்க ஷைன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் நம்ம கொண்டு போயிடலாம். அடுத்து accounts, auditing, finance, banking, lawyer, இந்த விஷயங்கள்லாம் ஓகே. அது போல் இவர்களுக்கு சொந்தத்தில் திருமணம் இல்லை. அப்பா கூட பிறந்த அத்தை பொண்ணு அத்தை பையன் கிடையாது, அம்மா கூட பிறந்த தாய் மாமனோ மாமன் பொண்ணு கிடையாது. சரி சார் இருக்குதே அப்படின்னா பொருத்தம் பார்க்கணும், பொருத்தத்தோட வராது, பொருந்தி வராது. ரெண்டாவது இவர்களை கேட்கும்போது நான் மாமனை கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதையும் தாண்டி ஃபோர்ஸ் பண்ணி கட்டி வைக்கிறாங்கன்னா அவங்க வந்து பிரிஞ்சு வாழ்றதை நான் பார்த்துருக்கேன். ஸோ அப்போ சொந்தத்தில் இவர்களுக்கு திருமணம் கிடையாது. அப்போ இவர்கள் புதனுடைய கர்ம பதிவை கொண்டவர்கள். அப்போது நம்ம நட்சத்திரம் தெரியலனாலையும் ஸ்கின் அலர்ஜி வர்றவங்களுக்கு படிப்பு தடை ஏற்படும் பேர், நரம்பு சார்ந்த தொந்தரவுகளுக்கு வரும் படிப்பு தடை ஏற்படும் பேர். அப்போ நம்மளே படிப்பை வந்து மாற்றி மாற்றி சேர்த்தணும். அடுத்து படிப்பை சூஸ் பண்ணும்போது கம்பல்சரி ஜாதகரை வந்து ஒரு டைம் பார்த்து சூஸ் பண்ணுறது நல்லது.
ஜோதிடம் இல்லாத, அதாவது நம்ம ஜாதகத்தில் இல்லாத ஒரு படிப்பை எடுத்து படிக்கும்போது அந்த லைனில் வேலைக்கு போகாமல் வேறு வேறு தொழில்களை செஞ்சுட்டு அவங்க வந்து லைஃப் வந்து மாறிடுது. சரி, அதுக்கப்புறமாவது என்ன தொழில் செய்யலான்னு போது விதி கதி மதின்னு மூன்று நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தை தொழில் எடுத்து செஞ்சால் கூட நம்ம ஜெயிச்சிடலாம். ஸோ இந்த மூன்று நட்சத்திரத்தை கொண்டவர்கள், புதனுடைய ஆசீர்வாதம் பெற்றவர்கள் கிருஷ்ணரை வந்து வழிபட்டு வர்றது இவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் மேம்.
அற்புதமான விளக்கம் எங்களுக்காகவே பகிர்ந்துக்கிட்டீங்க சார், மிக்க நன்றி.
நன்றி, வாழ்க வளமுடன்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.